வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். 40 தொகுதியிலும் உளவுத்துறை சொன்ன தகவல், ஸ்டாலின் அதிர்ச்சி. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக எவ்வளோ தொகுதிகளை வெற்றி பெறும், பெரும்பான்மையை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுகவின் தொண்டர்களும் திமுகவின் நிர்வாகிகளும் சரியாக தான் வேலை பார்த்திருக்கிறார்கள். திமுகவின் வேட்பாளர்கள் தான் சரியாக இல்லை, அதனால் தான் வாக்குகள் கம்மியாக வந்திருக்கிறது என்று உளவுத்துறை நம்முடைய திமுகவினிடம் சொல்லியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதாவது என்னவென்று பார்க்கும் பொழுது முக்கிய தொகுதியாக இருக்கக்கூடிய உதகை, அதாவது நீலகிரியில் ராசா அவர்கள் 5 ஆண்டுகளில் பெரும் விதத்தில் முக்கியத்துவமாக மக்களுக்கு செய்யவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்த நிலைமையில் தற்பொழுது அதனால் தான் அங்கு வாக்கு சதவீதம் மிகவும் குறைவாக வந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் கன்னியாகுமரியிலும், அதாவது நம்முடைய கனிமொழி அவர்கள் இருக்கக்கூடிய தூத்துக்குடியிலும் பெரும்பான்மையாக வந்து பார்த்திங்கன்னா பாதிற்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றாதன் காரணமாக தற்பொழுது அவருக்கும் வாக்கு என்பது மிகவும் கம்மியாக வந்திருப்பதாகவும் உளவுத்துறை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் சமீபத்தில் அண்ணாமலை அவர்களும் குறிப்பிட்டிருந்தார், ஆமாம், அதிமுகவின் செயல்பாடுகளாக ஒரு ஓரங்கட்டிய நம்முடைய பொதுமக்கள் இப்பொழுது திமுக செயல்பாடும் பிடிக்கவில்லை என்பதற்காகத்தான் மாற்றாக கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கிறார்கள். இதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் 10 இல்லை 15க்கு மேல், அதன் பிறகு பாஜக 3, நாம் தமிழர் 4, 5 என்ற ஒரு அளவிற்கு போகும் என்று தகவல்கள் ஒரு பக்கம் கசியப்பட்டு கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் இது பெரும் அதிர்ச்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்படுத்தி கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் தான் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்று ஒரு பக்கம் இருந்து கொண்டிருந்தாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னவாக மாறப்போகிறது அப்படின்றது வந்து பார்க்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் அனைவருமே பெரும் விதத்தை காட்டிலும் இந்த ஒரு மாற்றம் ஒரு முக்கியத்துவத்தை அளிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.